எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், வணக்கம். நம்முடைய வ உ சிதம்பரனார் அவர்களுடைய பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் நாள் அவரை நினைவு கூர்வது ஒவ்வொரு தமிழனின் கடமை என்று நான் கருதுகிறேன். அவர் செய்த செயல்கள், அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவை அனைத்தும் அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளிலும் நினைவு நாளிலும் வழக்கமாக தமிழ்ச் சமூகத்தில் பேசப்படுவது என்பது இப்பொழுது நடந்து வருகிறது. இது ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக நான் கருதுகிறேன். ஊடகங்கள் வ உ சிக்கு ஒரு தனித்த இடத்தை கொடுத்து ஒவ்வொரு ஆண்டும் அவர் பற்றிய செய்திகளை பரப்புகிறார்கள். இதற்கும் இந்த ஊடகக்காரர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வ உ சி வழக்கறிஞருக்கு படித்துவிட்டு அவர் தன்னை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு அந்த வழக்கறிஞருக்கான பணி தொடங்குவதற்கான பதிவை செய்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அவர் தூத்துக்குடியில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். அந்த ஒட்டப்பிடாரத்திலிருந்து தூத்துக்குடி என்பது மிக அருகில் இருக்கக்கூடிய நகரம் என்பதனால் ஒரு ஒட்டப்பிடாரம் கிராமத்திலிருந்து ஒரு நகரமாக இருக்கக்கூடிய தூத்துக்குடிக்கு சென்று வழக்கறிஞர் தொழிலை அவர் தொடங்கினார். நாம் ஒவ்வொரு காலத்திலும் வ உ சி இந்த சமூகத்திற்கு என்ன செய்தார், இங்கு வாழ்ந்த மக்களோடு அவர் எப்படி தொடர்பு கொண்டார் என்பதை பற்றி மட்டும் இந்த அவருடைய பிறந்த நாளில் நினைவுபடுத்தலாம் என்று நான் விரும்புகிறேன். தூத்துக்குடிக்கு சென்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் அவர் செய்த முதல் பணி, தான் எந்த பகுதியில் குடியேறினாரோ அங்கே இருந்த மக்களுக்கான சேவை செய்வதுதான் தன்னுடைய முதற் பணி என்று கருதினார். அதற்காக அவர் செய்த பணி ஒரு கூட்டுறவு சங்கத்தை அங்கு உருவாக்கினார். அந்த கூட்டுறவு சங்கம் அந்த பகுதியில் இருந்த தொழிலாளர்கள், அந்த பகுதியில் இருந்த உழவர் பெருமக்கள், அந்த பகுதியில் இருந்த மீனவ பெருமக்கள், இவர்கள் எல்லோருக்கும் குறைந்த விலையில் பொருட்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அந்த அமைப்பை அவர் முதல் முதல் உருவாக்கினார் என்பது மிக முக்கியமானது. வ உ சியினுடைய இந்த தொடக்க கால இந்த செயல்பாடு பற்றி மிக விரிவாக யாரும் பதிவு செய்வதில்லை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஆழ்ந்து படிக்கிற பொழுது அவர் செய்துள்ள சில குறிப்புகளிலிருந்தும் வேறு பல தகவல்களிலிருந்தும் வ உ சியினுடைய இந்த தொடக்க கால வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
இப்படி மக்களுக்காக தன் பணியை தொடங்கிய வ.உ.சி பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வாக்கில் விவேகபானு என்ற ஒரு பத்திரிகையில் தொடர்ந்து எழுதத் தொடங்கினார். அந்த பத்திரிகையில் அவர் எழுதிய மிக முக்கியமான ஒரு கட்டுரை என்பது என்னவென்றால், சுதேசி கப்பல் என்ற ஒரு கட்டுரை. அதாவது இந்தியர்கள் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராட வேண்டும் என்று சொன்னால் நாம் பொருளாதார ரீதியாகவும் அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். பொருளாதார ரீதியாக என்று சொல்லுகிற பொழுது, அப்பொழுது தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு, கொழும்பிற்கு அப்பொழுது அவர்கள் இந்த வெள்ளைக்காரர்கள், பிரித்தானியர்கள் கப்பல் விட்டு கொண்டிருந்தார்கள். மக்கள் அந்த கப்பலில் தான் பயணம் செய்தார்கள். இவர் சொன்னார், நாம் ஏன் அந்த கப்பலை விடக்கூடாது, அந்த கப்பல் நிறுவனத்தை நாம் ஏன் உருவாக்கக்கூடாது என்ற ஒரு கேள்வி எழுப்பினார். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மிக விரிவாக இந்த சுதேசி கப்பல் நிறுவனம் உருவாக்குவது பற்றி பல இடங்களிலும் பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அந்த சுதேசி கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். இந்த சுதேசி கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்த வரலாறும், அது மூலமாக அவர் அந்த சுதேசி கப்பலை நடத்திய முறையும் வரலாற்றில் மிகுந்த மிகுந்த பேசக்கூடிய ஒரு பேசுபொருள். ஆனால் நாம் அதை எப்படி பேசுகிறோமா என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால், ஒரு அந்த நம்மை ஆட்சி செய்த வெள்ளைக்காரர்கள் அனுப்பிய அந்த கப்பலில் ஒரு கட்டணம் நூறு ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால், வ.உ.சி அதே கட்டணத்தை குறைத்து ஐம்பது ரூபாய்க்கு அந்த பயணத்தை நடத்த வேண்டும் என்று நடத்த தொடங்கினார். இப்படி அந்த பிரித்தானியர்களுக்கு எதிராக பொருளாதார ரீதியான ஒரு மிகப்பெரிய போரை அவர் தொடங்கி, அது மக்களுக்கான போராக, மக்களுக்கு நலம் செய்யக்கூடிய போராக தான் அவருடைய இந்த சுதேசி கப்பல் கம்பெனி என்பது உருவானது. அது நம் நாட்டினுடைய பல்வேறு சிக்கல்கள், அந்த அந்த சுதேசி நிறுவனத்திற்கு உதவிய பலர் இடையில் அதை தொடர்விடாமல் செய்த அந்த கொடுமை, இப்படி கெடு வாய்ப்பாக அவர் அதை தொடர்ந்து நடத்துவதற்கான வாய்ப்பை ஒரு சில ஆண்டுகளிலேயே அவர் இழந்து போனது என்பது வ.உ.சி என்ற ஒரு பெரிய மனிதனுடைய அந்த திட்டம், அவர் இந்திய விடுதலைக்கு எதிராக கண்டுபிடித்த பொருளாதார போராட்டம் வெற்றி பெற்றதா என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் அப்படியான ஒரு பணியை அவர் தொடங்கியது என்பது மிக மிக முக்கியமாக வரலாற்றில் பேச வேண்டிய ஒரு செய்தி என்பதை நான் இங்கு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இதைத் தொடர்ந்து அந்த வட்டார மக்களோடு அவர் வாழ்ந்தார் என்று நான் சொன்னதைப் போல, தூத்துக்குடியில் இருந்த ஒரு ஒரு பவளப்பாறைகளை கொண்டு செய்யக்கூடிய கோரல் மில் என்ற ஒரு ஒரு வெள்ளைக்காரர்கள் நடத்திய ஒரு தொழிற்சாலை நடைபெற்றது. அந்த தொழிற்சாலையில் வெள்ளைக்காரர்கள் இந்த தூத்துக்குடியை சார்ந்த தொழிலாளர்களை மிக கேவலமாக நடத்தினார்கள். காலையில் நான்கு மணி மூன்று மணிக்கே தொழிற்சாலைக்கு வர வேண்டும். இரவு ஏழு மணி எட்டு மணிக்குத்தான் தொழிற்சாலையை விட்டு போக வேண்டும். அவர்கள் என்ன சம்பளம் கொடுக்கிறார்களோ அதை வாங்கி கொண்டு போக வேண்டும். இப்படி பல வகையான சுரண்டல்களை அந்த அந்த வெள்ளைக்கார முதலாளிகள் நடைமுறைப்படுத்தினார்கள். இந்த சுரண்டல்கள், இதனால் துன்பப்படும் அந்த தொழிலாளர்கள், இவர்களை பற்றிய பல்வேறு தகவல்களை அறிந்த வ உ சி அந்த தொழிலாளருக்கு சார்பாக அந்த தொழிற்சாலையில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கினார். இந்த போராட்டத்தினுடைய வரலாறு என்பது இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறபடி பார்த்தால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலேயே முதல் முதல் தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் இந்த தூத்துக்குடி கோரல் மில்லில் நடந்த போராட்டம் என்று சொல்கிறார்கள். அந்த போராட்டத்தில் வ உ சி செயல்பட்ட முறை என்பது அதை பற்றி பல கதைகள் இருக்கின்றன. வ உ சி மீது மக்கள் கொண்டிருந்த அளப்பற்ற ஈடுபாடும் அந்த வ உ சியை அந்த மக்கள் எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தி பார்த்தார்கள் என்பதற்கெல்லாம் பல கதைகள் இருக்கிறது. ஓரிரண்டு கதை ரொம்ப புகழ் வாய்ந்த கதைகள். அந்த ஊரில் முடிதிருத்தி இருக்கக்கூடிய ஒரு முடிதிருத்தும் தொழிலாளி ஒருவர் அவருடைய முடிதிருத்தகத்திற்கு இந்த க இந்த கம்பெனியில் நடக்கக்கூடிய போராட்டத்துக்கு எதிராக இருந்த ஒரு கங்காணி போன்ற ஒருவர் அவருக்கு முடிதிருத்த வருகிறார். அதை அவர் தொடங்கி செய்து கொண்டிருக்கிற பொழுது அவர் இந்த போராட்டத்துக்கு எதிராகவும் இந்த தொழிலாளர்களை பற்றியும் தவறாகவும் அந்த முடிதிருத்தும் தொழிலகத்தில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த பொழுது உடனே அந்த முடிதிருத்தும் தொழிலாளி, எந்திரி, உனக்கு நான் முடிதிருத்தம் செய்ய முடியாது, இப்படியே போ, பாதியோட போ என்று அவர் சொல்லியதாக இந்த பதிவு இருக்கிறது. இந்த பதிவு நமக்கு என்ன எதை சொல்லுகிறது? மிகச் சாதாரண மக்கள் மீது வ உ சிக்கு இருந்த அந்த மரியாதையும் அவர் நடத்திய போராட்டம் மீது அந்த மக்கள் கொண்டிருந்த அந்த ஈடுபாட்டையும் இப்படியான நிகழ்ச்சிகள் சொல்லுகிறது. இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கிறது. இப்படி மக்களுக்காக போராடி வாழ்ந்த, மக்களை அணிதிரட்டிய, இந்தியாவிலேயே தெற்கு ஆசியாவிலேயே தொழிலாளர்களுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கி போராடிய முதல் மனிதர் வ உ சி என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் பிரித்தானிய அரசாங்கம் இந்த வ உ சியின் மீது பயம் கொள்ளத் தொடங்கிவிட்டது. வ உ சியை இனிமேல் விட்டு வைத்தால் இங்கு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும் என்று அவர்கள் பயப்படத் தொடங்கினார்கள். இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் மாதத்தில் அவரை சிறைப்படுத்தினார்கள். அவர் சிறைப்படுத்தப்பட்ட அடுத்த மாதம் அடுத்த ஆண்டு முதலில் ஒரு மிகப்பெரிய கலகம் திருநெல்வேலியில் உருவாகியது என்பதும் நமக்கு தெரியும். அந்த திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி, இன்றைக்கு இருக்கக்கூடிய தூத்துக்குடி தொடங்கி திருநெல்வேலி முடிய தென்பகுதியில் இருக்கக்கூடிய நாஞ்சில் நாட்டு பகுதியின் இந்த பக்கமும் இங்கு மதுரையில் இருக்கக்கூடிய தென்பகுதியும் இணைந்த ஒரு பெரிய நிலப்பகுதியில் இருந்த மக்களெல்லாம் ஒன்று திரண்டி வ உ சியை கைது செய்தது எதிர்த்து போராடினார்கள். மிகப்பெரிய கலகம் நடந்தது. பலர் அதில் இறந்து போனார்கள். பலாயிரக்கணக்கான பேர்களை அவர்கள் சிறையில் சிறைப்படுத்தினார்கள். இந்த போராட்டத்தில் சுப்பிரமணிய சிவாவும் இணைந்து கொண்டார் என்பது ஒரு மிக முக்கியமான வரலாறு. ஆகையினால் வ உ சி என்கிற மனிதருடைய இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு போராட்டம் என்பது மிக மிக முக்கியமான போராட்டம். அதில் சிறைப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வரை அவர் சிறையில் இருந்தார். எனவே வ உ சி தொடக்க காலத்தில் சாதாரண மக்களுக்கான கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கியதைப் போலவே அதன் அடுத்த கட்டமாக உழைக்கும் தொழிலாளர்களுக்கு மீது ஏற்படக்கூடிய அடக்குமுறைகளை, சுரண்டல்களை எதிர்த்து போராடிய மிக முக்கியமான தலைவராக நமக்கு இருக்கிறார். இப்படி அவர் சிறைப்படுத்தப்பட்ட பிறகு சிறை காலங்களில் அவர் பல்வேறு மொழிபெயர்ப்பு பணிகளையும் அது பல்வேறு வாசிப்புகளையும், குறிப்பாக திருக்குறள், தொல்காப்பியம் இவை பற்றிய வாசிப்புகளையும் அவர் சிறையிலிருந்து வந்த பிறகு அந்த திருக்குறள் மணக்குடவர் உரையை பதிப்பித்ததையும், பின்னர் இளம்பூரணர் உரை தொல்காப்பியத்தை பிற்காலங்களில் பதிப்பித்து வெளியிட்டதும், இப்படியான பல அவருடைய தமிழ் பணிகளெல்லாம் இந்த சிறையில் இருந்த காலங்களில் மிகச்சிறப்பாக இருந்தது. ஜேம்ஸ் ஆலன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் எழுதிய அந்த தன்னம்பிக்கை தரக்கூடிய நூல்களை எல்லாம் ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கிற வேலையையும் அவர் செய்தார். தானாகவே பல நீதி நூல்களை அவர் எழுதினார். மனித வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், திருக்குறளை சொல்வதைப் போல ஒரு அறநெறியை நாம் எப்படி பின்பற்ற வேண்டும், அப்படியான அறநெறி சார்ந்த நூல்களையும் அவர் எழுதியிருப்பதை காண முடிகிறது. இந்த காலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை, பனிரெண்டிலிருந்து பதினெட்டு என்ற இந்த காலம் என்பது வ உ சியினுடைய வாழ்க்கையில் மிக சோகமான, அவருடைய வாழ்க்கையில் அவர் எதிர்கொண்ட துன்பங்கள் என்பவை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, இவ்வளவு பெரிய தியாகம் செய்து சிறைப்பட்ட ஒரு பெரிய மனிதருக்கு இந்த சமூகம் கொடுத்த மரியாதை என்பது மிக மோசமாக இருந்தது. அவர் அவருடைய நடைமுறை வாழ்க்கை என்பதே மிகுந்த சிக்கலுக்குள்ளாகியது. அவர் வணிகம் செய்து கடைகள் வைத்து வாழ வேண்டிய அவசியம் அவருக்கு உருவானது என்பது மிகப்பெரிய சோகம். அவருடைய அந்த வழக்கறிஞர் தொழிலையும் அவர் அந்த கட்டத்தில் மேற்கொள்ள முடியாமல் போனதும், பின்னர் அவருக்கு அந்த வழக்கறிஞர் தொழிலை மேற்கொள்வதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டதும் என்பது வரலாறு. ஆனால் இந்த வாழ்க்கை, இந்த இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டிலிருந்து அவர் வ.உ.சியினுடைய வாழ்க்கை அவருடைய இறுதி காலம் வரை ஒரு மிகப்பெரிய போராளியாக அவர் வாழ்ந்தார் என்பதற்கான நிறைய தரவுகள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வாக்கில் சென்னையில் நம்முடைய திருவிகா ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையில் ஒரு தொழிலாளர்களை இணைத்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அவர் உருவாக்கினார். இந்த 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 துணி ஆலைகளில் உருவாக்கப்பட்ட இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்தியாவிலேயே முதல் முதல் பெரிய தொழிற்சங்கம் உருவாவதற்கு பின்புலமாக அமைந்தது. இந்த தொழிற்சங்கம் உருவாக்குவதிலும் திருவிகாவோடு சேர்ந்து செயல்படுவதிலும் அந்த அந்த தொழிலாளர்களுக்கான ஆதரவாக செயல்படுவதிலும் தன்னுடைய முழு நேரத்தையும் வ.உ.சி அவர்கள் நிற்கத் தொடங்கினார்கள். இந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் உருவாகியது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் தொடங்கியே காங்கிரஸ் கட்சியில் இரு பிரிவுகள் செயல்பட்டன. ஒரு பிரிவு காங்கிரஸ் தீவிரவாத பிரிவு என்றும் இன்னொரு பிரிவு மிதவாத பிரிவு என்றும் சொல்லப்பட்டது. இந்த தீவிரவாத பிரிவு என்பது தீவிரமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட நம்முடைய பாரதி, சுப்பிரமணிய சிவா, வ.உ.சி போன்றவர்களை உள்ளடக்கிய இயக்கமாகும். இந்த தீவிரவாத இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் திலகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் திலகர் சென்னைக்கு வந்த பொழுது திலகர் பேசிய அந்த பேச்சை தமிழில் மொழிபெயர்த்தவர் வ.உ.சி. அந்த அளவுக்கு அவர் திலகர் மீது மிகுந்த ஈடுபாடு உடையவராக அவர் இருந்தார் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் அமைப்பில் செயல்படுவதில் திலகர் மீது அவர் நம்பிக்கை கொண்டிருந்த அந்த நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும், அதே நேரத்தில் திலகர் இந்திய அரசியலில் ஒரு மிகப்பெரிய கெடு வாய்ப்பாக பிள்ளையார் வழிபாடு, இன்றைக்கு பேசப்படுகிற இந்துத்துவ வழிபாடு, இந்து மதத்தினுடைய மேன்மை பேசுதல், இப்படியான பல்வேறு பணிகளையும் திலகர் செய்து கொண்டிருந்தார். ஆனால் வ.உ.சி எந்த இடத்திலும் திலகருடைய இந்திய விடுதலை போராட்டம் தொடர்பான கருத்துக்களில் ஈடுபாடு உடையவராக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பின்னர் வீரகேசரி பத்திரிகையில் அவர் எழுதியிருக்கிறாரே ஒழிய, திலகருடைய இந்த மதம் சார்ந்த விநாயகர் வழிபாடு சார்ந்த, இன்றைக்கு தெரு தெருவெல்லாம் விநாயகர் சிலையை வைத்துக்கொண்டு தூக்கி திரிகிறார்களே, இதற்கெல்லாம் பின்புலமாக இருந்த திலகருடைய அந்த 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 கால வாழ்க்கை பற்றியெல்லாம் வ.உ.சி ஒரு இடத்தில் கூட பதிவு செய்ததில்லை. இவ்வளவதற்கும் அவர் ஒரு கடவுள் நம்பிக்கை உடையவர்தான், சைவத்தின் மீது ஈடுபாடு உடையவர்தான். இருந்தாலும் திலகருடைய இந்த மத நடவடிக்கைகள் மீது வ.உ.சிக்கு ஈடுபாடில்லை என்பதன் மூலம் அவர் தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு பல்வேறு மதங்களையும் சமமாக பார்க்கக்கூடிய மத நல்லிணக்க மனப்பான்மை உடைய, மத வெறி சார்ந்த செயல்பாடுகளுக்கு தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாத ஒரு பெரும் தலைவராக வாழ்ந்தார் என்பதை திலகரோடு அவருக்கு இருந்த உறவுகளை வைத்து நாம் சொல்ல முடிகிறது.
பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தொடங்கி காங்கிரஸில் ஒரு மிகப்பெரிய உள் காங்கிரஸ் கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு அமைப்பு உருவாயிற்று. அந்த அமைப்பிற்கு பேரு சென்னை மாகாண சங்கம். அந்த காங்கிரஸ் அமைப்பிற்குள் ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். சாதாரண ஒடுக்கப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் அந்த அமைப்பில் மரியாதை கொடுக்கப்படவில்லை. பெரும் முதலாளிகளுடைய கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. பெரும் முதலாளிகளுக்காகவே அந்த கட்சி செயல்படுகிறது. அந்த கட்சியில் சாதி ஆதிக்கம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் முன்னெடுத்து மிக தீவிரமாக அதை விமர்சனம் செய்து வெளியே வந்தவர் பெரியார். ஆனால் கட்சிக்குள்ளேயே இருந்து இந்த போராட்டங்களை நடத்தியவர்கள் திருவிகா, வ உ சி, அதை வரதராஜலு நாயுடு என்ற இந்த காங்கிரஸ்காரர்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஒரு காங்கிரஸ் கட்சிக்குள் பெரியார் பின்னர் மிக தீவிரமாக பேசிய வகுப்புவாரி உரிமையை காங்கிரஸ் கட்சி செயல்படுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே காங்கிரஸ் கட்சிக்குள் குரல் கொடுத்தவர் வ உ சி. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரியார் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்து அந்த வகுப்புரிமை போராட்டத்திற்கான பல்வேறு செயல்பாடுகளை செய்து அன்றைக்கிருந்த நீதி கட்சியின் உதவியோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்த வகுப்புரிமை சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தது என்பது வரலாறு. ஆனால் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலேயே பேசியவர் வ உ சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் சேலத்தில் நடந்த ஒரு இந்த சென்னை மாகாண சங்கம் என்ற காங்கிரஸ் கட்சிக்குள் இருந்த நண்பர்கள் கூட்டிய ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் அவர் பேசிய பேச்சு மிக முக்கியமான பேச்சு. அந்த பேச்சில் இந்த வகுப்புரிமை எவ்வளவு முக்கியம், இந்த வகுப்புரிமை சார்ந்து செயல்படுவது எவ்வளவு முக்கியம், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதியைச் சேர்ந்தவர்களே காங்கிரஸ் கட்சியை ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், காங்கிரஸ் கட்சிக்குள்ளே சாதி வேறுபாடு, சமய வேறுபாடு, பொருளாதார வேறுபாடு இவற்றையெல்லாம் வளர்க்கிறார்கள், இவற்றையெல்லாம் தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பேசியவர் வ உ சி. அவருடைய இந்த சேலம் மாநாட்டினுடைய இந்த உரை என்பது மாபெரும் சொல் என்ற ஒரு சிறிய புத்தகமாக வந்திருக்கிறது. அதில் நீங்கள் வாசிக்கலாம். இதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற கால முப்பத்தி ஆறு அவருடைய மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு டிசம்பர் மாதத்தில் மறைகிறார். இந்த பத்து ஆண்டுகளில் வ உ சி என்ற ஒரு மனிதருடைய செயல்பாடுகள், அதை இந்த இந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் எப்படி எதிர்பார்த்தார்கள், காங்கிரஸ் அமைப்புக்குள்ளிருந்தே அவர் எப்படி சுயமரியாதை இயக்கத்தோடும் குறிப்பாக பெரியாரோடும் அவர் இணைந்து செயல்பட்டார் என்ற வரலாறு மிக முக்கியமானது.
அதில் இந்த அவர் சேலம் மாநாட்டில் இந்த வகுப்புரிமையை முதன்மைப்படுத்தி பேசியதின் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் திருச்சியில் நடந்த பார்ப்பனர் அல்லாதார் மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினார். இது மிக முக்கியமான. இந்த மாநாட்டை நடத்தியவர் பெரியார். ஒரு காங்கிரஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய தலைவர் எப்படி ஒரு காங்கிரஸ் அமைப்பு இல்லாத காங்கிரஸை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு மாநாட்டில் பங்கேற்று பேச முடிகிறது என்பதெல்லாம் மிக மிக முக்கியமான செயல். இதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் அந்த திரு நடந்த ஒரு பார்ப்பனர் அல்லாத மாநாட்டிற்கு வ உ சி பெரியாருக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் அவர் வெளிப்படுத்துகிறார், இந்த தமிழகத்தில் உள்ள பார்ப்பனர் அல்லாத ஒடுக்கப்பட்ட சாதிகள் எல்லாம் இணைந்து ஆதிக்கம் செலுத்துகிற இந்த பார்ப்பன சமூகத்திற்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக, இந்து மதத்திற்கு எதிராக போராடு போராடாவிட்டால் அவர்களுக்கு விடுதலை இல்லை என்பதை நான் திரு ஈவேரா அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்று ஒரு பெரிய கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் வெளிவந்திருக்கிறது. இப்படி இந்த வ உ சி என்று சொல்லக்கூடிய இந்த மனிதரை ஆயிரத்தி தொள்ளாயிரம் தொடங்கி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளில் அவருடைய வாழ்க்கை என்பது இந்திய சமூகத்திற்கும் தமிழ் சமூகத்திற்கும் தன்னை ஒப்படைத்து அந்த அந்த வாழ்முறையாகவே அவர் வாழ்ந்தார். அதை நாம் இப்படி பார்க்கலாம். தொடக்கத்தில் ஒரு வகையான கூட்டுறவு சங்க அமைப்பை உருவாக்கி அதற்காக மக்களுக்காக போராடினார். தொள்ளாயிரத்தி எட்டில் அவர் தொழிலாளர்களுக்கு ஒருங்கிணைத்து தொழிலாளர் போராட்டங்களை நடத்தினார். அதன் விளைவாக அவர் சிறைப்பட்டார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு தொடங்கி சென்னையில் உருவான தொழிற்சங்கங்களுக்கு பின்புலமாக இருந்தார். அந்த காலங்களிலே வகுப்புரிமையை முன்னெடுத்து பேசினார். அது தொடங்கி அவர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு காங்கிரஸில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பிரிவினருக்கு எதிராக இன்னொரு பிரிவினராக இவர் செயல்பட்டு திருவிக்கா போன்ற பெரிய மக்களோடு அவர் போராடி வாழ்ந்த வாழ்க்கை என்பதும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்பனர் அல்லாதார் மாநாட்டில் பங்கேற்று பேசியதும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வாக்கில் பார்ப்பனர் அல்லாதார் மாநாட்டுக்கு அவர் எழுதிய கடிதம் என்பதும், தமிழ் சமூகம், தமிழ் சமூகத்தில் உருவாகி இருக்கிற தன்மைகள், தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுகிற முறைமைகள், அதில் வகுப்புரிமை என்பது எவ்வளவு முக்கியம், அதன் மூலமாக இடஒதுக்கீடு என்பது எவ்வளவு முக்கியம், அதன் மூலமாக எவ்வகையான ஒரு சமூக நீதியை உருவாக்க முடியும் என்பது வ உ சியினுடைய ஒரு மிகப்பெரிய புரிதலாக தெளிவாக இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதன் விளைவாக காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர்கள் அனைவரும், சத்தியமூர்த்தி போன்றவர்களும் ராஜாஜி போன்றவர்களும் வேறு பலரும் இவரை புறக்கணித்தார்கள்.
இந்த புறக்கணிப்பு எந்த அளவிற்கு சென்றது என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி வரலாறை எழுதின பட்டாபி சீதாராமையா என்று சொல்லக்கூடிய ஒரு காங்கிரஸ்காரர் வ உ சியை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லாமல் காங்கிரஸ் கட்சி வரலாற்றை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். இது ஆனால் இந்த காலங்களில் வ உ சிக்கு மிகப்பெரிய ஆதரவாக, உந்து சக்தியாக அவரை பாராட்டி கொண்டாடியவர் தந்தை பெரியார் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் இந்த பெரிய மனிதருடைய வாழ்க்கை என்பது ஒரு மிக மிக முக்கியமான வாழ்க்கை என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இறுதியாக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் மறைவதற்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழில் ஒரு மிகப்பெரிய மனிதராக வாழ்ந்த வ ராமசாமி என்று சொல்லக்கூடிய வாரா அவர்களுக்கு எழுதிய ஒரு கடிதத்தின் சில பகுதிகளை நான் வாசித்து அது அவர் எப்படியான மனிதர் என்பதை உங்களுக்கு சொல்லும் என்பதனால் அந்த பகுதியை வாசிக்கிறேன். திருவையாறு போஸ்ட் திருப்பழனத்தில் இருக்கும் ஸ்ரீமான் வ ராமசுவாமி ஐயங்கார் அவர்களுக்கு அன்பார்ந்த சகோதரர் அவர்களே, நமஸ்காரம். சேமம் சேமத்திற்கு பிரார்த்திக்கிறேன். தங்கள் தற்கால விலாசத்தை தெரிவதற்கு யான் பிரம்ம பிரயத்தனம் செய்ய வேண்டியதாக ஏற்பட்டது. தாங்கள் தேசத்திற்கு சேவை செய்து முடித்து விட்டதென்று கருதி திருப்படனத்தில் போய் தூங்கத் தொடங்கி விட்டீர்களா? அல்லது தாங்கள் பெரும் பொருள் மீதப்பட்டமையால் இன்பம் துய்க்கத் தொடங்கி விட்டீர்களா? இரண்டில் எது நினைத்தாலும் தவறு. தேசம் அடிமைப்பட்டே இருக்கிறது. என் போன்ற உண்மை தேசாபிமானிகள் பலர் வறுமையில் ஆழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லிட்டு தொடர்ச்சியாக கொழும்பில் வர இருந்து வரக்கூடிய வீரகேசரி என்ற ஒரு பத்திரிகைக்கு நீ நீங்கள் ஆசிரியராக போக வேண்டும், அந்த பத்திரிகையை நடத்துபவர் என்னுடைய நண்பர் என்று தொடர்ந்து தொடர்ச்சியாக எழுதுகிறார். இதில் என்ன மிக முக்கியம் என்று சொன்னால், இந்த தேசம் அடிமைப்பட்டே கிடக்கிறது, தேசத்திற்கு தே சேவை செய்ய கிளம்புக என்று அவர் எழுதுகிற இந்த வரிகளெல்லாம் அவருடைய இறுதி காலம், மறைவதற்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி எழுதுகிற அந்த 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 மனநிலைமை, அந்த தெம்பு, இவர் எவ்வளவு பெரிய மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்பதை அவருடைய அவருடைய இந்த சொற்கள் சொல்லுகின்றன. வ உ சி என்கிற மனிதர் இப்படி இந்திய விடுதலை போர், இந்திய மக்களுடைய விடுதலை இப்படி வாழ்ந்தது ஒரு பக்கம் என்று சொன்னால், இன்னொரு பக்கம் அவருக்கு ஒரு மிக முக்கியமான வரலாறு உண்டு. அதை நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்கில் வ உ சி நூல் திரட்டு என்ற இந்த அவருடைய பதிமூணு நூல்களை தொகுத்து ஒரே தொகுதியாக கொடுப்பதின் மூலமாக தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தினேன் என்பதை பெருமையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த திரட்டின் மூலமாக அவர் திருக்குறள் ஆய்வாளராக எப்படி இருந்திருக்கிறார், திருக்குறள் பதிப்பாளராக எப்படி இருந்திருக்கிறார், திருக்குறளில் இருக்கக்கூடிய முதல் மூன்று அதிகாரங்கள், நான்கு அதிகாரங்கள் திருவள்ளுவரால் எழுதப்படவில்லை, அதற்கும் திருக்குறளுக்கும் தொடர்பு இல்லை என்ற ஆய்வை அவர் எப்படி செய்திருக்கிறார் என்பது வியப்பளிக்கக்கூடிய செய்தியாகும்.
அதே போல அவர் தொல்காப்பியத்தின் மீது கொண்டிருந்த ஈடுபாடு என்பது மிக மிக முக்கியமானது. அந்த தொல்காப்பியம் இளம்பூரணர் உரையை அவர் பதிப்பித்தார். இறுதி காலங்களில் பேராசிரியர் வையாபுரி பிள்ளை அவருக்கு உதவினார். அந்த உதவி எழுத்ததிகாரம், பொருளதிகாரம் ஆகிய இரு பகுதிகளை அவர் பதிப்பித்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். திருக்குறளுக்கு ஒரு மிக நீண்ட விரிவான உரை எழுதி கொண்டு வந்திருக்கிறார். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பற்றியெல்லாம் அவர் விரிவாக பேசியிருக்கிறார். சிவஞான போதத்திற்கு அவர் உரை எழுதியிருக்கிறார். இப்படி தமிழ் சமூகத்தின் ஒரு போராளி மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தின் மிக மிக முக்கியமான பனுவல்களை, தொல்காப்பியத்தை, திருக்குறளை அவர் படித்தறிந்து அதற்கு அவர் எழுதிய உரைகளும் அதற்கு அவர் செய்த பதிப்புகளும் அவரை ஒரு மிகப்பெரிய அறிஞராகவும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. இந்த பல கோணங்களில் வ உ சியை அவருடைய பிறந்த நாளில் நாம் கொண்டாட வேண்டும். இந்த கொண்டாட்டம் நாம் தமிழ் சமூகத்திற்கு செய்யும் நன்றிக்கடன், வ உ சிக்கு செய்யும் நன்றிக்கடன். நன்றி, வணக்கம்.